வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் இன்னைக்கான எபிசோடு சண்டே எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா யார் வீட்டை விட்டு அஃபிஷியலாக வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு அருணை பற்றி. ஸோ அது என்ன டிஸ்கஷன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைவ் ஒன்று எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் தெரிஞ்சிச்சு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இன்னைக்கு சண்டே எபிசோடில் என்ன நடந்துச்சுக்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் போடும். அதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காம பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சண்டே எபிசோடில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, அதாவது அந்த ஒரு பர்சன், அதாவது அருணை பற்றி பேசியிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அருண்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்வர்சேஷன் பற்றி எந்திரிச்சு சொல்லும்போது நீங்கள் சொல்லுங்க அருண் ஒரு பிரச்சனையை பற்றி பேசும்போது சொல்லியிருக்காப்ல. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் வந்து சுற்றி சுற்றி விடுறீங்க, நீங்கள் சுற்றி விடும்போது நான் உங்களை வந்து ஏதாவது பேசுகிறேன் அப்படின்னா நான் உங்களை பற்றி பேசுகிற வீடியோ வெளில போதும் இல்லையோ, என்னை பற்றி ஒரு வீடியோ போட்டு ஏதாவது பேச ஆரம்பிச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா, அதாவது அர்ச்சனா அவர்கள், அதாவது அருணுடைய போன சீசனுடைய டைட்டில் ஒன்று அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சில வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருக்காங்க. இப்போ லாஸ்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேபர் காமன் அந்த ஹவுஸ் லேபரும் அந்த ஸ்கில்டு ஒர்க்கர் அந்த பிரச்சனை வந்து வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு வேறு ஒரு வீடியோ போட்டு அவங்க வந்து முட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவர் கொஞ்சம் காட்டில் இருக்காருன்னு நினைக்கிறேன் விஜய் சேதுபதி அவர்கள் அருண் மேலே பர்சனலாக. விஜய் டிவி வந்து அருணை காப்பாற்றுன்னு நினைக்கிறாங்க, பட் அவரு கொஞ்சம் இதில் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடில் கூட வந்து பார்த்தீங்கன்னா என்ன அந்த ஹார்ட்டின் வந்து இல்லை எப்போ இருக்கும் வேறு மாதிரி இருக்கும், என்னாச்சு எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்து கேட்டார். ஸோ ஒரு பர்சனல் ஒரு இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. சில பல ரோஸ்ட்லாம் இருக்குது, அதை அடுத்தடுத்து என்னங்கிறத உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். அதே மாதிரியே வீட்டை விட்டு வெளியே போன கண்டஸ்டன்ஸ் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அவர்கள் வீட்டை விட்டு எவிக்ட் ஆயிருக்காங்க, சரிங்களா? ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு எவிக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரயானுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க, என்ன பிளான போகிறாங்கன்னு தெரியல. ஸோ ரஞ்சித் அவர்கள் இவ்வளோ நாள் இருந்ததே வந்து அன்ஃபேர் தான் நான் நினைக்கிறேன், சரிங்களா? இவ்வளோ நாள், அதாவது நாலாவது வாரம் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியவர் இவ்வளோ நாள் வச்சு இப்போ எவிக் பண்ணுறதே அன்ஃபேரான ஒரு எவிக்ஷன் தான். ஸோ இந்த எவிக்ஷனை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னென்ன? அருண் பிரசாத் பற்றி விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணி அவர்கிட்ட சொன்னதுக்கான காரணம் என்ன? அதாவது டேரெக்டாக நீங்கள் இவங்க பேசுனாங்கலாம் சொல்ல, உங்களுக்கு பேசுனா எனக்கு வெளியிலேருந்து வீடியோ வருது அப்படின்னா அதை என்ன மென்ஷன் பண்ண விரும்புகிறாரு? உங்களுக்கு ஃபேன் பேஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்ல விரும்புகிறாரா, இல்லை கோவத்தில் சொல்கிறாரா, என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.